வா மோதிப்பாரு அப்படின்னு இரண்டு ஜெயின்ஸ் மோத போறாங்க. The clash of two titans, Pawan of Telugu Titans and Pardeep of UP Yoddhas. முதல் ரெய்டுக்கு பர்தீப் the record breaker உள்ள வந்திருக்காரு. ஒரு லெஃப்ட் ரைடருங்க. லெஃப்ட் ரைடர்னா தன்னுடைய இடது கையை பயன்படுத்தி டச் பாயிண்ட் எடுக்க முயற்சி செய்வாரு. முதல்லயே அஜித் பவாரை காலி பண்ணிருக்காரு Pardeep.
Number 12 out, 1 point, UP
எப்படி எடுத்தாரு? அது
அது பாக்குறதுக்குள்ள ஏதோ கேஷுவலா வந்த மாதிரி இருந்தது, அலசற மாதிரி இருந்தது.
Yoddhas.
அலச கூட ட்ரை பண்ணல. ஒரு டக்குன்னு ஒரு வேகமா ஒரு டச் பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காருங்க. இல்ல டச் பாயிண்ட் டோ டச்ல எடுத்துட்டு போயிருக்காரு.
விரட்டிருக்காரு, தொட்டிருக்காரா? தெலுங்கு டைட்டன் சொந்த மண்ணுல ஜெயிக்கணுங்க. ஏன்னா ஒரு நியூட்ரல் ஃபேன்ஸ்லாம் அதை எதிர்பார்ப்பாங்க. 12 அணிகளும் நல்லா விளையாடணும். ஆட்டம் போட்டியில விறுவிறுப்பா இருக்கணும். அதுதான் வந்து நியூட்ரல் ஃபேன்ஸ் விரும்புவாங்க. ஒன்னா ரெண்டா? ரெண்டுன்னு நினைக்கிறேன். பாப்போம். பவன் பழைய பவனா விளையாடணும்.
Bonus plus 1 point.
ஓ, போனஸ் +1. ஆனா போனஸ் +2 கேட்கிறாரு அவர்.
उसको भी है.
சூப்பர் ரைடு கேட்கிறாரு பவன்.
हाँ, 2 points.
அது என்ன ஒரு கான்பிடன்ஸ் இருந்தா இங்க வந்து நம்ம பாக்குறோம். அங்க ஒரு டச், அதுக்கப்புறம் வந்து இங்க போறப்போ ஒரு டச் நடந்திருக்கு, போனஸ் கிடைச்சதா அப்படின்னு படு கான்பிடன்ஸா கேக்குறாருங்க review.
हाँ. Bonus plus 2 points, Telugu Titans.
சந்தேகமே கிடையாதுங்க. போனஸ் கிளியரா எடுத்தாரு. அவர் நடுக்கோட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே காலில் கிக் பண்ணிட்டாரு. அதனாலதான் அவர் ரிவ்யூ கேட்பேன்னு.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி கொஞ்சம் சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கிற சமயத்துல எடுத்திருக்க வேண்டாம்.
ஆஹா, தெலுங்கு பயங்கரமா டாக்கிள் பண்றாங்களே, வெறி கொண்ட வேங்கை மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க.
Raider out. Bonus point UP Yoddhas.
சோ இன்னொரு tackle point for Telugu Titans.
Raider out, 1 point, Telugu Titans.
ஜரகண்டி ஜரகண்டின்னு பெஞ்சு காமிச்சிருக்காங்க. ரிவ்யூ இழந்தது போன பிளேயரும் இழந்திருக்காங்க.
Sandeep தூள் தூள் தூளாக்கியிருக்காரு. ஆல் அவுட் செய்யறதுக்கான வாய்ப்பு. ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அவசரப்படக்கூடாது. பவன் வெளில போயிட்டா இருக்கு. டேஷ் பண்ணிட்டாங்க. ராப் சூப்பர் டாக்கிள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஹிதேஷ் வந்து டேஷ் பண்ணி வெளில அனுப்பிச்சிருக்காரு பவனை.
Raider out. Super tackle, 2 points, UP Yoddhas.
தேவையில்லையே, ஏன் அவசரப்பட்டாரு பவன்? இந்த மாதிரி ஸ்டார்ஸை வெளில உட்கார வச்சு ஆடுறாங்க மற்ற அணிகள்லாம். இப்ப விஜய் மாலிக் வந்திருக்காரு. Do or die. Bonus எடுத்து அவுட் ஆயிடுறாரு. போனஸ் எடுத்து நான் அவுட் ஆயிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போனாரு.
Bonus point, UP Yoddhas. Raider out, 1 point, Telugu Titans.
திரும்பிங்க ஆக்ஷன் ரீப்ளே. பவன் வந்திருக்காரு. ஆனா இந்த முறை தப்பிச்சிருவாரு நினைக்கிறேன். இல்லையா? இல்லைங்க. திரும்ப ஒரு சூப்பர் டாக்கிள் இல்ல, முடிச்சிட்டாருங்க.
All out. 2 plus 2, 1 point, Telugu Titans.
Rao super tackle இல்லை. Ultra 10 all out நடந்திருக்கு.
All out, UP Yoddhas.
2+2. Pawan is back and so are Telugu Titans. Bonus எடுக்கிறதுக்கான முயற்சி ரொம்ப ஒரு குறிஞ்சி பூ மாதிரி ஒரு எஃபர்ட்டுங்க. அது போனஸுக்கு முயற்சி செய்ய மாட்டாரு யூஸ்வலா. பர்தீப் ஆஹா அழகா புஷ் பண்ணிட்டு ரோல் பண்ணிட்டு போயிருக்காரு Pardeep.
Raider set, 1 point, UP Yoddhas.
இப்ப வந்து கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமா விறுவிறுப்பா ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து மாட்டிருக்கா இல்லைங்க.
1, 1, 2, 3.
மல்டிபிள் ரைட் பாயிண்ட்ஸ் வரும். ஒரு சந்தோஷத்தோட திரும்பி போறார் ஓம்கார் பாட்டில்.
1, 2, 3. 1, 2, 3.
பாட்டில் கிட்ட ஃபயர் இருக்குங்க. நேத்திக்கு நம்ம பெங்களூரு புல்ஸ் மேட்ச்லயே பார்த்தோம், யாருப்பா இந்த பையன் அப்படின்னு கேட்கிற மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
Bonus भी है, बोनस प्लस 3 है।
போனஸ் பிளஸ் 3யா? 1 2 3. போனஸ் பிளஸ் 3னா 4 புள்ளிகள் கிடைக்கும். ஓம்கார் பட்டேல் எங்கப்பா இருந்த கலக்கிற அப்படின்னு வந்து Srinivas ரெட்டியே கேட்பாரு.
Bonus plus 3 points Telugu Titans.
Super duper ரேடுங்க.
Bonus plus 3 points Telugu Titans.
Bonus plus 3, what a raid from Patil. இப்போ ஓம்கார் பட்டேல் ஏன் சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு? அவர் புது ரைடர், அவரோட ஸ்டைல் நிறைய பேருக்கு தெரியாது. அதனாலதான் 5 முறை அவர் வந்து ஈஸியா பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு. 5 points from 5 rides.
Do or die raid இப்போ சூப்பர் டாக்கிள்கான ஒரு நேரமும் கூட. யாரு கை ஓங்குன்னு பார்க்கணும். பவன் அலசி பார்க்கிறாரு, எப்படியாவது ஒரு டச் கிடைக்குமா? நானா வெயிட் பண்ணி மாட்டியிருக்காருங்க.
Bonus up 1 point Telugu Titans.
Pawan தான் பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Number 8 out.
பலியானது யாருன்னு பாத்தீங்கன்னா யூபியோட கிரண் மகர்.
இன்னொரு முறை ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க UP Yoddhas.
Do or die.
காலை எடுக்கும் போது கிரண் வந்தாரு, காலை வைக்கும் போது பிடிக்கணும். கார்னர் டிஃபெண்டர் அது செய்ய முடியல. So massive lead for Telugu Titans. இது ஒரு ரேர் சைட்டுங்க. இது குறிஞ்சி பூ 12 முறை 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லீடை வச்சிருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ்.
Bonus point UP Yoddhas.
பாக்கறக்கே நல்லா இருக்கு. ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ஒரு குதூகூலமா இருக்கும்.
Half time out.
ஹோம் லெக்ல வந்து இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த ஃபேன்ஸை மகிழ்விக்கிறதுக்கான ஒரு நேரம் கிடைச்சிருக்கு. பயன்படுத்தி இந்த ஒரு வெற்றியை அவங்க தக்க வச்சு ஒரு மற்றும் ஒரு வெற்றி அவங்க பட்டியல சேர்க்கணும்.
ஓம்கார் பட்டேல் பயங்கரமா சப்போர்ட் கொடுத்தாருங்க பவனுக்கு, அதுவும் சிறப்பான விஷயம். செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு ஆல் அவுட்டை நோக்கி யூபி யோதாஸ் போயிட்டு இருக்காங்க.
நீங்களா தவறு செய்யாம இருந்தா பாயிண்ட் கிடைக்கும்.
Bonus up 1 point Telugu Titans.
ஆனா இந்த மாதிரி தவறு செஞ்சா என்னதான் பண்றது?
Number 12 out.
அவசரப்படுறாங்க யூபி யோதாஸோட டிஃபென்ஸ். ஹிதேஷ் தான் டாப் பெர்ஃபார்மரா இருந்தார். பட் ஹிதேஷ் பெஞ்சுக்கு போறாருங்க.
4 புள்ளிகள் எடுத்திருந்தாரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. இப்ப ஹைஃபை கிடையாதுங்க, வெளில போகணும். ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க யூபி யோதாஸ். இந்த போட்டியில இரண்டாவது ஆல் அவுட்.
25-16. டச் பாயிண்ட்ஸ் தேவை, போனஸ் கொடுத்துருவாங்க தெலுங்கு டைட்டன்ஸ் டிஃபெண்டர்ஸ். வேணா போனஸ் எடுத்துக்கோங்க கொடுத்துருவாங்க. எல்லாருமே பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க, எல்லாருமே ரெடியா இருக்காங்க. உள்ள வர வச்சு டாக்கிள் பண்ண தயாரா இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ். ஹரேந்திரகுமார் முதல் ரேடுக்கு வரார். முதல் ரேட்ல திரும்ப பெஞ்சுக்கு போய் ஆகணும்.
Bonus point UP Yoddhas.
பெஞ்சுக்கு ரொம்ப நேரம் போக வேணாம், ஏன்னா ultra track all out நிகழ்ந்திருக்கு.
All out. 1 + 2 3 points Telugu Titans. All out UP Yoddhas.
நீங்க கபடி களத்துல எவ்வளோ வாட்டி ஆல் அவுட் ஆனாலும் திரும்ப உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
All in.
ஆனா வீடு கட்டுற வாய்ப்பு ஒரே ஒரு வாட்டி தான் கிடைக்க போகுது. டுவாடாய் பாயிண்ட் எடுத்தே ஆகணும். ரிவர்ஸ் டோட்டஸ் முயற்சி, போனஸும் எடுத்தாரான்றதையும் பார்ப்போம். ஓம்கார் பாட்டிலோட நாள் இன்னைக்கு. தொட்டதெல்லாம் பொன். மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்தது மட்டும் இல்லாம பிரஷர் ரேட்லயும் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வராரு. செமையான பெர்ஃபார்மன்ஸ்.
அருமைங்க அருமைங்க. இந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் தேடிக்கிட்டு இருந்தாங்க. சஞ்சீவியா இருப்பாருன்னு நினைச்சோம், இல்ல ஓம்கார் பட்டேல். போனஸும் உண்டா அப்படிங்கறத பார்க்கணும். 1 2?
Bonus plus 2 points.
Look at that super ரைடுங்க. எங்கிருந்துங்க எடுத்தாரு?
Telugu Titans.
முதல்ல போனஸுக்கு மட்டும் ட்ரை பண்ணார், அதுல ஒரு டோ டச் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
தம்பி நீ ரிஸ்க் எடுக்காதேன்னு ரெட்டி சார் சொல்லி அனுப்புறாரு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் இனிஷியேட்டிவே எடுக்க மாட்டேங்கிறாரு. நீ எம்டி போட்டா போதும்னு கூட ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா அனுப்பலாம் அவரை.
என்ன டிஃபென்ஸுக்கு இது சான்ஸே கிடையாது. சந்தீப் தொல் குடிச்சாருங்க பாருங்க.
Raider out. 1 point.
அதே ரியாக்ஷன் தான் எனக்கு தம்பி, அதே ரியாக்ஷன் தான்.
Telugu Titans.
நீங்க அங்க ஸ்டேடியத்தில் உட்கார்ந்து பாக்குற அதே மாதிரி தான் நானும் பாக்குறேன். அதுல அவருக்கு அடியும் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Look at that.
அருமையான பேக் ஹோல்டுங்க. அதுக்கப்புறம் சப்போர்ட்டும் வந்துருச்சு. ஓம்கார் மோரே வந்தாரு ரைட் சைட்ல இருந்து. Brilliant team work from Telugu Titans. எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு அவங்க ஃபேன்ஸுக்கு.
ஆனா மறந்துட வேணாம், இதே யூபி யோதாஸ் அணியை 19 புள்ளிகள் வித்தியாசத்துல வீழ்த்தின அணி தமிழ் தலைவாஸ் அணி. பவன் சராவத் மிட்லைன் தாண்டி போயிருக்காரு. எவ்வளவு பேர் அந்த டிஃபென்ஸுக்கு ட்ரை பண்ணாங்களோ அவ்வளோ பேரும் பெஞ்சுக்கு போயிட வேண்டியதுதான். எவ்வளவு பேர் ட்ரை பண்ணாங்க என்கிற ஒரு கேள்வி மட்டும் மிச்சம். என்ன ரெய்டுங்க இது? வந்திருக்காருங்க Pawan Sehrawat, கெத்த காட்டி திரும்ப வந்திருக்கார்.
Raider set. 2 points. Telugu Titans. 6 and 20 out.
2 புள்ளிகள், Multiple points Pawan செராவத்தோட பேர்ல டூ ஆடையில.
இந்த மாதிரி பவனை தான் நம்ம சீசன் 6ல பார்த்திருக்கோம். அந்த ஸ்ட்ரெங்க்த்தை பாருங்க. டுப்கி போட போனாரு, வழி இல்ல. ஆனால் தன்னுடைய ஸ்ட்ரெங்க்த்தை பவரை காமிச்சு நடுக்கோட்டை தாண்டி இருக்காரு. ஏசியன் கேம்ஸ்ல இந்தியாவோட கேப்டனா இருந்தாருங்க. சமீபத்துல அர்ஜுனா அவார்டு வாங்கினாரு. அந்த பெருமைக்கு தகுந்த மாதிரி ஆடி இருக்காரு. இங்க காலி சஞ்சீவ் தான் இனிஷியேட் பண்ணாரு.
Raider out.
Pardeep done and dusted.
Bonus point UP Yoddhas. Raider out 1 point. Telugu Titans.
என்னங்க நடக்குது? ரெக்கார்ட் பிரேக்கர் என்கிற பேர் மட்டும்தாங்க மிச்சம். என்ன ஆச்சு இவருக்கு? 3 சீசன் பட்னா பைரேட்ஸ் சாம்பியன்ஸ் ஆனதுக்கு காரணமா இருந்த பர்தீப் நர்வால் அவுட் ஆகும் பொழுது 3வது ஆல் அவுட்டையும் சந்திக்கிறாங்க.
All out. 1 plus 3 points. Telugu Titans.
பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, எதுவுமே work out ஆக மாட்டேங்குது யூபி யோதாஸுக்கு.
All out UP Yoddha.
வேற தெலுங்கு Titans Dominate பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
All in.
அப்சல்யூட்லி விஷ்ணு, நான் அந்த டிக்ளைன் இப்போ இல்ல, எப்பவோ ஆரம்பிச்சிச்சு நான் நினைச்சேன்.
Number 10 out. 1 point UP Yoddhas.
Season 6ல இருந்தே அவர் படிப்படியா குறைஞ்சு வந்துகிட்டே இருக்காரு. ஆனால் இப்போ பாயிண்ட் எடுத்திருக்காரு Pardeep. Will it pave the way for a comeback, UP comeback?
எடுத்திருக்காருங்க. என்ன சொன்னாலும் அதுக்கு எதிரா உங்களோட பெர்ஃபார்மன்ஸை நீங்க கலக்கி காட்டலாமே.
ஆமா, அவர் கோச்சுடைய நம்பிக்கையை நீங்க மாத்தணும். அவருடைய எதிர்பார்ப்பை நீங்க வந்து வேற டைரக்ஷன் கொண்டு போகணும்.
Raider out.
செய்யலாம்.
1 point. Telugu Titans.
மீண்டும் ஒரு பாயிண்ட் டாக்கிள் தெலுங்கு டைட்டன்ஸ். தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்திருக்காரா? எடுத்திருக்கிற கெத்த காட்டுறாருங்க. அங்க சிரிக்கிறாரு. ஐயோ எடுத்துட்டாயோ, என்னையா நீ சொல்ற? ரன்னிங் ஹேண்ட் டச்ல பாயிண்ட் இருக்குன்னு சொல்றாரு.
Number 20 out. 1 point. Telugu Titans.
S, Point இருக்கு. இப்போதைக்கு பெஞ்சுக்கு போகணும் நிதின் பவார். ஜஸ்வீர் சிங் வந்து நின்னு அப்படியே என்ன பேசுறதுன்னு தெரியாம கொஞ்சம்
No, no.
Out of ஜோன்ல இருந்த மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா அவர் வந்து கிளியரா என்ன செய்யறதுன்னு அவருக்கே புரியல.
Number 44 out. 1 point.
கரெக்டா சொன்னீங்க.
UP Yoddhas.
அதுக்கு முன்னாடி ககன Gowda ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு, சந்தீப் துல் அவுட் ஆக்கிருக்காரு. கரெக்ட் விஷ்ணு.
அண்ட் யங் ரேடர்ஸை அவங்க வளர்த்தி எடுக்கல, அதுவும் ஒரு காரணம்.
நான் நினைச்சேன் நிதேஷ் ரைட் கார்னர்ல, லெஃப்ட்ல சுமித், அப்புறம் 3 ரைடர்ஸ். ஆஹா, சஞ்சீவி பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
You also number 12.
சரியான நேரத்துல Sanjeevi rose the occasion.
Time out கேட்கிறாரு coach.
Bonus plus 2 points, Telugu Titans.
But எல்லாமே சாதகமா அமையுது. Telugu Titan super raid. Sanjeevi இந்த ஆட்டத்துல முதல் டூவோடைய சந்திக்கும் பொழுது 3 புள்ளிகள் எடுத்திருக்கார்.
Time out, Telugu Titans.
ஜெயிக்க வேண்டிய ஆட்டங்கள் ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல தோத்துருந்தோன்னு.
முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. 39வது நிமிஷம் வரைக்கும் நம்ம தான் லீடு வச்சிருந்தோம்னு. டீமுக்கு அனலிஸ்டே தேவையில்லை, நரேந்திரன் இந்த வேலையை பார்த்துப்பான்னு நினைக்கிறேன். அக்வேரா ஆடி வேற அனலைஸ் பண்ணியிருந்தார் அந்த டிஃபீட்டை. அது வந்து should spur the team tomorrow. அதுதானே
அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா அந்த லாஸ்ட் மேட்ச்ல கிடைச்ச வெற்றி. இங்க டிஃபென்ஸ்ல மீண்டும் ஒரு பாயிண்ட், சரியான பாயிண்ட் இது.
Better out. 1 point, Telugu Titans.
இன்டென்ட் காட்டுறாங்க தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ்ல என்ன இருக்கு, என்னெல்லாம் வித்தைகள் அவங்களால செய்ய முடியும் போட்டு காட்டுறாங்க ஹமித் நாதர்.
எங்க டேக்கிள் வந்து டபுள் டிஜிட் போயிட்டாங்க. 2 மடங்கு டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க ஈரான் நாட்டு வீரர்.
ஜெயிச்சிருவாங்க டிஎன்ஆர். ஆனா ஜெயிக்கிற வரையும் நம்மளும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸை பொறுத்தளவு எதுவும் சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணா சொல்லிடலாம். லாபியில பாடி இருக்கும்பொழுது மிட்லைன் தாண்டி கை போயிருச்சா, ஸ்ட்ரகிள் போய்கிட்டு இருக்கு, விசில் வந்தாச்சு, என்ன தீர்ப்பா இருக்க போகுது? I think ரேடரை வெளியே கூப்பிடுறாங்க. மிட்லைனை தாண்டி கை போகிறதுக்கு முன்னாடி லாபியை தாண்டி தள்ளியாச்சு.
அவர் தாண்டலன்னு நினைக்கிற ரெவ்யூ கிடையாது. 2 அணிகளும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ரெவ்யூ இழந்துட்டாங்க. தாண்டலிங்க. அதுக்கப்புறம் கை போன மாதிரி இருந்தது.
இனி வரப்போற ஆட்டங்கள்ல ஓம்கார் பாட்டில் ரெகுலரா இருப்பார், நம்பிக்கையும் கொடுப்பார்.
முடிஞ்சிச்சு விஷ்ணு. ஃபர்ஸ்ட் ரைடர் பவன், ரெண்டாவது வந்து ஓம்கார் பட்டேல், மூணாவது Sanjeev.
Bonus point, UP Yoddhas.
இதை செட் பண்ணிடணும் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி சார். ராபின் சௌத்ரிலாம் இறக்காதீங்க. ரஜினிஷ் கூட ஆளையே காணும். எனக்கு என்ன வருத்தம்னா, எங்க தமிழ் தலைவாஸ் கூட நம்ம ஹோம் லீக்ல ஒரு போட்டி கூட ஜெயிக்கல. அவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சிட்டாங்களே.
இரண்டாவது வெற்றியா இருக்கும் இது. இதுக்கு முன்னாடி ஹரியானா ஸ்டீலர்ஸை வீழ்த்தின தெலுங்கு டைட்டன்ஸ் அணி இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்றதை விட ஒரு மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இது டிஎன்ஆர். ஏன்னா சுத்தமா ரைட் ஆஃப் பண்ண செய்யப்பட்ட ஒரு அணி தெலுங்கு டைட்டன்ஸ் அணி. இந்த வெற்றியுடன் பிளே ஆஃப் கனவிப்பும் தக்க வைக்கலாம்.
நீங்க டாப் 3 ரைடர்ஸ் பாக்குறீங்க, அர்ஜுன் தேஷ்வால், அஷு மாலிக் அண்ட் பவன் செராவத். அதாவதுங்க இதுதாங்க ஒரு ஹோம் கிரவுட் ஒரு டீமை லிஃப்ட் பண்ண முடியுங்கிறதுக்கு உதாரணம். தோல்வி மேல தோல்வி வாங்கிட்டு இருந்த அணி எங்க பர்தீப் பவன் வார் ஆஃப் ஸ்டார்ஸ்க்கு ஒரு சரியான ஃபுட்டேஜ் அது.
1 point, UP Yoddhas, number 79.
ஆனா ஜெயிச்சது பவன். இந்த ரைட்ல வேலை வந்தது பர்தீப்புங்க.
Match over.
அந்த லாஸ்ட் ரேடை வந்து நீங்க போட்டோ எடுத்து வச்சுட்டீங்கன்னா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிடும். பவன் செராவத் போற போக்குல டேக்கிள் இன்னொரு பாயிண்ட் அப்படின்ற ஆசையில மோசம் காட்டிட்டாரு பர்தீப் நர்வால். செமையான மேட்ச், தெலுங்கு டைட்டன்ஸோட இரண்டாவது வெற்றி. ஹோம் கிரௌட், அந்த ஹோம் சப்போர்ட்டுக்கு முன்னாடி ஜெயிச்சு காட்டியிருக்காங்கன்றது ஒரு ஸ்பெஷலான விஷயம்.